மக்களை ஏமாற்றி மோசடி செய்யும் நபர்கள் இந்தியாவில் மட்டுமல்ல, உலகின் எல்லா பகுதிகளிலுமே காணப்படுகிறார்கள். குறிப்பாக சமீப காலமாக வங்கிகளிலிருந்து பேசுவதாகவும் சமூக வலைதளம் மூலம் நடத்தப்படும் மோசடி பெருகி வருகிறது. அந்த வகையில் துபாயில் கடந்த ஆண்டு மட்டும் வங்கி வாடிக்கையாளர்களை குறிவைத்து நடத்தப்படுவதாக நூற்றுக்கணக்கான மோசடி வழக்குகள் பதிவாகியுள்ளது. அவற்றில் நானூற்றி ஆறு வழக்குகளில் தொடர்புடைய நானூற்றி தொண்ணூற்றி நான்கு நபர்களை துபாய் காவல்துறை அதிரடியாக கைது செய்துள்ளது. அத்துடன் மோசடிக்கு பயன்படுத்தப்பட்ட கணிசமான தொகைகள், மொபைல் போன், மடிக்கணினி மற்றும் சிம் கார்டுகளை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளார்கள். மேலும் மோசடி செய்பவர்கள் தொலைபேசி அழைப்புகள், மின்னஞ்சல் மற்றும் சமூக ஊடக இணைப்புகள் மூலம் வங்கி வாடிக்கையாளர்களை ஏமாற்றி அவர்களின் சேமிப்பு மற்றும் வங்கி கணக்குகளை அணுகியதும் தெரிய வந்துள்ளது. இத்தகைய மோசடி கும்பல் பல ஆண்டுகளாக அமீரகத்தில் செயல்பட்டு வருவதாகவும் மற்றும் அதிகாரிகள் அவர்களுக்கு எதிராக குடியிருப்பாளர்களை பல முறை எச்சரித்து வந்ததாகவும் கூறியுள்ளார்கள். இது குறித்து அதிகாரிகள் கூறுகையில், மொபைல் அழைப்புகளில் பைனான்ஸ் நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் என்று கூறிக்கொள்ளும் எவரிடமும் குடியிருப்பாளர்கள் தங்களுடைய வங்கி விவரங்கள் மற்றும் கிரெடிட் கார்டு தகவல்களை தெரிவிக்க வேண்டாம் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். பொதுவாக இத்தகைய மோசடிகளில் ஈடுபடுபவர்கள் கையில் எடுக்கும் தந்திரம் என்னவென்றால், வாடிக்கையாளர்கள் தங்கள் வங்கி விவரங்களை புதுப்பிக்காவிட்டால் அவர்களின் வங்கிக் கணக்குகள் முடக்கப்படும் என்பதுதான். எனவே இவ்வாறான மோசடிகளில் சிக்கிய குடியிருப்பாளர்கள் உடனடியாக காவல்துறையிடம் புகாரளிக்குமாறு காவல்துறை அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.